அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்பிரிச்சுவல் ஆஸ்ட்ரோ ஹீலர் கலைச்செல்வி பேசுகிறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்துக்கு உண்டான பலன்களை தான் பார்க்க போகிறோம். அவங்களுடைய வாழ்க்கை முறைகளும் அவங்களுடைய வாழ்க்கையின் ரகசியங்களும் அவங்களுடைய குணாதிசயங்களும் பிறப்பு முதல் இறப்பு வரை அவங்க காணக்கூடிய விஷயங்களும் இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இப்போ மிதுன ராசின்னு நம்ம எடுத்துக்கிட்டாவே இரட்டை குணம் இருக்குங்க. அதனால் திருவாதிரை நட்சத்திரம் அதில் முழுமையாக செயல்படுது. அப்போ திருவாதிரை நட்சத்திரக்காரங்க எல்லாருக்குமே வந்து இரட்டை குணம் இருக்கும். அதே மாதிரி ப்ளஸ் அண்ட் மைனஸ் ரெண்டு விஷயமும் இருக்கும். நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாமே நான் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நெகட்டிவ் பக்கம் போகலாம். ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனித்தன்மை கொண்டவங்க அவங்க, தனித்திறமை, அதாவது அவங்களுக்குன்னு ஸ்பெஷலான ஒரு விஷயங்கள் ஏற்படுத்திப்பாங்க. அவங்க க்ரியேட்டிவ் மைண்டு, அதாவது சாதாரண இருக்கிற மக்கள் மாதிரி இவங்க இருக்க மாட்டாங்க. க்ரியேட்டிவிட்டி மைண்ட் அதிகமாக இருக்கும். அதாவது ஏதோ ஒரு விஷயத்தை செயல்படுத்துறதாகட்டும், அதை வந்து வெளியிடுறதாகட்டும், அதாவது இப்போ படிப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில், அதாவது இவங்க பிறக்கும்போது ராகு திசையில் தான் பிறப்பாங்க. அதனால் சுமாராக ஆவரேஜாக தான் அந்த சின்ன வயசுலேயே பருவத்திலே வந்துறதுனால ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டாக தான் இருப்பாங்க. அது ஒரு 15 வருஷம் 18 வருஷம், அதாவது 18 வருஷம் வருது ராகு திசை. அதாவது இவங்க 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் எந்த பாதத்தில் பிறந்திருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த வருஷம் வந்து கால்குலேஷன் ஆகும். அந்த ராகு திசை ஒரு மினிமம் ஒரு 15 வருஷம் வச்சுக்கலாம். அந்த 15 வயது வரைக்குமே அவங்க வந்து கொஞ்சம் சுமாராக தான் மீடியமான ஆவரேஜான ஸ்டூடெண்ட்டாக தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குரு தசை வருது. அவங்களுக்கு அட்டகாசமாக இருக்கும், நல்ல ப்ரில்லியண்ட்டாக இருப்பாங்க, நல்ல எல்லா விஷயத்திலும் டேலண்ட்டாக இருப்பாங்க அவங்க. அதாவது மற்ற ராசிகள் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் எடுப்போம், அந்த ஒரு விஷயத்தில் கிரகிச்சு அதில் வந்து நம்ம மேலே வரணும்னு நம்ம நினைப்போம். ஏதோ ஒரு விஷயங்கள், அதாவது தொழிலாகட்டும் வேலையாகட்டும், ஒரு விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணி நம்ம போகும். ஆனால் மிதுன ராசி பொறுத்த வரைக்குமே 3 நட்சத்திரமும் சரி, முக்கியமாக திருவாதிரை நான் சொல்கிறேன். திருவாதிரையில் பிறந்தவங்க வந்து மல்டிப்புளாக அவங்க வந்து தெரிஞ்சுப்பாங்க, ஒரு விஷயத்தை மட்டும் கற்றுக்க மாட்டாங்க. அதாவது லாங்குவேஜ் ஆகட்டும், மல்டிபிள் லாங்குவேஜ் வந்து கற்றுப்பாங்க. அதே மாதிரி தொழில் ஆகட்டும், ஒரு விதமான தொழில் மட்டும் பண்ண மாட்டாங்க. ஒரு பலதரப்பட்ட தொழில் ஆரம்பிக்கணும்னு நினச்சி அந்த விஷயத்தில் எல்லாமே கிரகிப்பாங்க. அதாவது முதலீடு ஒரு தடவை தான் பண்ணுவாங்க, ஆனால் அதன் மூலிமா ஏர்ன் பண்ணுறது அதிகமாக இருக்கும் அவங்களது. டெக்னிக்கல் மூமெண்ட் வந்து இவங்களது அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சுக்கிரனோட கர்மா வாங்கியிருக்கு. திருவாதிரை நட்சத்திரம்னாவே சுக்கிரனோட கர்மா வாங்கியிருக்கு. இவங்க லக்ன புள்ளி திருவாதிரை இருந்து, இவங்க லக்னாதிபதி திருவாதிரை இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக சினி ஆக்டர்ஸ், அதாவது சினி ஃபீல்டு போகிறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. அரசியல் தொடர்பும் ஏற்படும், பாலிடிக்ஸோட தொடர்பும் வந்து இவங்களுக்கு கான்டாக்ட் ஏற்படும். அரசியலும் பெரிய பெரிய ஆளாக வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. சுக்கிர கர்மா வாங்கியிருந்தது அப்படின்னா சினி ஃபீல்டில் ஒரு பெரிய இடத்துல வந்து உட்காரத்துக்கான சான்சஸ் இருக்குது திருவாதிரை நட்சத்திரக்காரங்க. அதே மாதிரி சிவனோட முழுமையான ஆசீர்வாதம் இந்த திருவாதிரைக்கு தாங்க இருக்குது. ரொம்ப பிரில்லியண்ட்டுங்க. இவங்களுக்கு எதுவுமே சொல்லியே தர தேவையில்ல, வித்தையே இவங்களுக்கு கற்றுத்தர தேவையில்ல. தானாக தவழ்ந்து கீழே விழுந்து எந்திரிச்சு வரக்கூடியவங்க தான் திருவாதிரை. மற்ற கேரக்டர் படி வந்து பார்த்தீங்கன்னா புனர்பூசம், மிருகசீஷம்லாம் ஒருத்தரை டிபெண்ட் பண்ணி தான் வாழுவாங்க. ஆனால் திருவாதிரை சம்திங் ஸ்பெஷல் இதில். ஏன்னா மிதுன ராசியில் உள்ள திருவாதிரை வந்து சம்திங் ஸ்பெஷல்னே சொல்லலாங்க. யாரையும் வந்து நம்பி வாழ மாட்டாங்க, தன்னிச்சையாக செயல்படுவாங்க. அவங்களோட டேலண்ட் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஃபீல்ட்லேயுமே எல்லா விஷயமுமே நம்ம தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிட்டு எல்லா விஷயமுமே அவங்க கற்றுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அதாவது முயற்சி எடுத்து அதை வெற்றியும் காணுவாங்க. மிகப்பெரிய ஒரு ஆட்கள் வந்து நம்ம பார்த்திங்கன்னா திருவாதிரையில் பிறந்தவங்கள நம்ம சொல்லலாங்க. அதனால் நல்ல நாலேஜபிள் பர்சனாக இருப்பாங்க, நிறைய விஷயங்கள் அவங்க தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. ஆனால் காதல் தோல்வி ஏற்படும். அதாவது இவங்களுக்கு வந்து காதல் வந்து சக்ஸஸ் ஆகிறது ரொம்ப கஷ்டம், கடினம். காதல் தோல்வி வந்து அதிகமாக ஏற்படும். அதனால் அது மூலிமா நீங்கள் மன சங்கடங்கள், உளைச்சல்கள் அந்த மாதிரி ஒரு நேரிடும் உங்களுக்கு வாழ்க்கையில். அதனால் நீங்கள் வந்து அதை ஒதுக்கி வச்சுட்டு உங்களோட இலக்கு என்ன, உங்களோட டார்கெட் என்ன உங்கள் லைஃப்பில், அதை நோக்கி பயணம் பண்ணிங்கன்னா இன்னும் அட்டகாசமாக இருக்கும். ஆனால் கண்டிப்பாக அதை நோக்கி தான் பயணம் பண்ண போகிறீங்க திருவாதிரை நட்சத்திரக்காரங்க. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க மாட்டீங்க. இதெல்லாம் ஓரம் கட்டிட்டு உங்களோட லைஃப்பில் என்ன அச்சீவ்மெண்ட்டு, நம்ம அடுத்தது என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத ஒரு டார்கெட்டாக வச்சுக்கிட்டு தான் நீங்கள் செயல்படுத்துவீங்க. அது ஒரு விஷயம் கிடையாது, பலதரப்பட்ட விஷயத்தை கற்றுப்பீங்க. அதை இப்போ ஒரு லாங்குவேஜ்னால் இப்போ தமிழ் மட்டும் இல்லை, தெலுங்கு, ஹிந்தி, சான்ஸ்கிரிட், சமஸ்கிருதம் ஆகட்டும், ஃப்ரெஞ்ச் லாங்குவேஜ், இத்தாலியன் லாங்குவேஜ், அந்த மாதிரி பலதரப்பட்ட லாங்குவேஜ் நீங்கள் கற்றுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து உங்கள் பேரண்ட்ஸ் வந்து கரெக்டானபடி உங்களை வந்து கரெக்டாக கொண்டு போயிட்டாங்க அப்படின்னா நீங்கள் தாங்க வின்னுன்னு சொல்லலாம். உங்கள் லைஃப்பில் வந்து நீங்கள் மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டாக அச்சீவராக வருவீங்க. மிகப்பெரிய ஒரு பொசிஷனுக்கு வந்து உட்காரத்துக்கான சான்சஸ் இருக்குது. அது வந்து உங்கள் பேரண்ட்ஸ் வந்து நல்லபடியாக அமைஞ்சிட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து கிங்காக இருப்பீங்க. உங்களோட இடத்துல நீங்கள் தான் கிங்காக இருப்பீங்க. அந்த ஏரியாலே புகழ்பெற்ற ஒரு ஆளாக நீங்கள் திகழ்வீங்க. இப்போ சினி ஆர்டிஸ்ட் அப்படின்னா கண்டிப்பாக வந்து உலகம் ஃபுல்லாக உங்களை தெரியும். பாலிடிக்ஸில் போனாலும் அப்படி தான். ஆனால் நீங்கள் சாதாரண ஒரு மனுஷனாக இருக்கீங்க. அது இல்லாமல் ராசிநாதன் மட்டும்தான் உங்களுக்கு திருவாதிரையாக இருக்குது. லக்ன புள்ளியும் லக்னாதிபதியும் உங்களுக்கு திருவாதிரையாக இல்லை, ராசி மட்டும்தான் திருவாதிரையாக இருக்குது அப்படின்னா உங்கள் ஏரியாவில் நீங்கள் பாப்புலராக இருப்பீங்க. உங்கள் ஏரியாவில் நீங்கள் ஒரு கிங்காக இருப்பீங்க. நீங்கள் சொல்கிற விஷயம் மற்றவங்க கேட்பாங்க. உங்களுக்கு கீழே ஒரு 10 பேர் உருவாகுவாங்க. அந்த மாதிரி தான் உங்களோட கேரக்டர். நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு வேலை கொடுக்குற மாதிரி இருக்கும். நீங்கள் அடுத்தவங்க கீழே வேலை செய்ய மாட்டீங்க. இது லக்ன புள்ளியாக இருந்தாலும் லக்னாதிபதியாக இருந்தாலும் இந்த விஷயத்தை நான் சொல்லிட்டு இருக்கேன், நல்லா கேட்டுக்கோங்க. யாரு கீழே நீங்கள் வேலை செய்ய மாட்டீங்க. தன்னிச்சையாக தான் முடிவெடுப்பீங்க, தன்னிச்சையாக தான் செயல்படுத்துவீங்க. அப்பா அம்மா பேச்சு எதுவுமே நீங்கள் கேட்க மாட்டீங்க. ஒரு சில விஷயங்கள் அவங்கள டிபெண்ட் பண்ணி இருக்கும்போது சில விஷயங்களை கேட்பீங்க, கேட்டு நடந்துக்குவீங்க. ஆனால் உங்கள் லைஃப்னு வரும்போது நீங்கள் எடுக்கிற முடிவு தான் அது கரெக்டாக இருக்கும். அதே சமயம் ஒரு புத்திசாலியான ஒரு முடிவு எடுப்பீங்க.
அது மாதிரி சொல்லலாம். அதெல்லாம் எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிறக்கும்போதே ராகு திசை மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரகிள்ங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், நிறைய விஷயங்கள் தாண்டி வந்திருப்பீங்க. இந்த ராகு திசை வந்து பார்த்தீங்கன்னா ஏன்டா நம்ம பிறந்தோம், ஏன் நம்ம இங்கே வந்து பிறந்தோம், நம்ம பிறக்காமையே இருந்திருக்கலாமே, இல்லை நம்ம போய் சேர்ந்துடலாமேன்னு கூட தோணும். அது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ராகு திசை வந்து அந்த அளவுக்கு பண்ணும். அந்த ராகு திசையில் அது என்ன சாரம் வாங்கியிருக்குன்னு நம்ம பார்க்கணும். ஒருவேளை ராகு சாரமோ கேது சாரமோ வாங்கி அவங்க உங்களுக்கு அவயோகியாக இருந்து முடக்கில் மாட்டினாங்கன்னா கண்டிப்பாக வந்து அது வாழ்க்கையே ஸ்ட்ரகிளாக போயிடும். அதனால் வாழ்க்கை வந்து முறைகள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ராகு திசைன்றது உங்களுக்கு செட் ஆகாது, நிறைய போராட்டத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் வின் பண்ணுவீங்க. குரு திசை உங்களுக்கு வரக்கூடியது எல்லாமே பெரிய பெரிய திசைகள் தான். ராகு திசைன்னு பார்த்தீங்கன்னா 18 வருஷம் பிறந்ததுலேருந்து, அதாவது அதில் வந்து 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், பாதத்து வழியாக நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு வருஷங்கள் குறையும். அதாவது 1ஆம் பாதத்தில் பிறந்தீங்கன்னா 18 வருஷம் நீங்கள் ராகு திசையில் நீங்கள் பிறந்த அந்த 18 வருஷமும் நீங்கள் வந்து கடந்து வரணும். ஒருவேளை 2ஆம் பாதத்தில் வந்தீங்கன்னா ஒரு 15 வருஷம் நீங்கள் கடந்து வரணும். அந்த மாதிரி வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. நான் வந்து திருவாதிரை 1ஆம் பாதத்தை வச்சு தான் நான் இப்போ சொல்லிட்டு இருக்கேன். ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 18 வருஷம் வந்து ராகு திசையில் மாட்டுவீங்க. அது குழந்தை பருவத்திலே வந்துடுது. அப்போ டீச்சரை பார்த்தா பிரச்சனை, ஸ்கூலுக்கு போனால் பிரச்சனை, எங்கே போனாலும் நம்மளுக்கு ஒரு ப்ராப்ளமாகவே இருக்கும். பிரச்சனையை சூழ்ந்த ஒரு விஷயமாகவே நம்மளுக்கு இருக்கும். பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்குள்ளே ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயே உங்களுக்கு எல்லாம் பகைமையாக இருப்பாங்க. குழந்தை பருவத்தில் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 18 வருடம் முடிஞ்சு 16 வருஷம் உங்களுக்கு குரு திசை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய லாங் டேர்ம் ப்ராசஸ் மாதிரி உங்களுக்கு லாங் டைம் அந்த திசைகள் எல்லாமே வருது. குரு திசை வந்து பார்த்தீங்கன்னா 16 வருஷங்க. அந்த 16 வருஷமும் வந்து உங்களுக்கு அட்டகாசமாக இருக்கும். ஸ்பிரிச்சுவலை நோக்கி பயணம் பண்ணுவீங்க, ஆன்மீக சிந்தனை இருக்கும். அது வரைக்கும் நீங்கள் சாமி கும்பிட மாட்டீங்க, கையெடுத்து கும்பிட மாட்டீங்க, கோயிலுக்கு அம்மா வர சொன்னால் கூட போக மாட்டீங்க, எது மேலேயும் நம்பிக்கை இல்லைன்னு தான் சொல்லுவீங்க திருவாதிரை நட்சத்திரம் பொறுத்தவரையிலும். ஆனால் சிவனோடைய நட்சத்திரம் இது. சிவனோட பரிபூர்ணமாக அனுகிரகம் உங்களுக்கு இருக்குது. அதனால தான் சொல்லிட்டு இருக்கேன், உங்களுக்கு அட்டகாசமாக இருக்கும். அந்த 16 வருஷமும் நீங்கள் ஸ்பிரிச்சுவலை நோக்கி தான் பயணம் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் அந்த 16 வருஷத்தில் உங்களுக்கு என்னெல்லாம் ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நல்லா பேர் புகழ் கிடைக்கிறது, அந்தஸ்து, கௌரவம், அதுக்கப்புறம் நீங்கள் படித்து நல்லா வர்றது, அதுக்கு மேலே நீங்கள் டிகிரி பண்ணுறது, அதெல்லாம் வந்து ஃபஸ்ட் கிளாஸாக நீங்கள் பண்ணுவீங்க. ஆராய்ச்சி பண்ணுறது, சயின்டிஸ்டாக வர்றது, இதெல்லாம் திருவாதிரை நட்சத்திரக்காரங்க வந்து ஆராய்ச்சி பண்ணுறதுல ரொம்ப கெட்டிக்காரங்க. அதே மாதிரி ரிசர்ச்சில் ஃபஸ்ட்டாக வரக்கூடியவங்க திருவாதிரை தான். இந்த 18 வருஷமும் இந்த 16 வருஷமும் முடிஞ்சால் 34 வயசு ஆயிடுங்க. 34 வயசுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சனி திசை வருது. அது கர்மாவை கொடுக்கக்கூடிய திசை சனி திசை. அந்த என்னதான் சனி வந்து நல்ல சாரம் வாங்கியிருந்தாலும் சனி திசையில் சனி புத்தி உங்களுக்கு ஒரு போராட்டமான ஒரு வாழ்க்கையை கொடுக்கும். அதாவது 34 வயசுனா ஒரு 37 வயசு வரைக்கும் நீங்கள் ரொம்ப கடந்து கஷ்டப்பட்டு தான் வரணும். ஒன்று கோர்ட்டு கேஸு பிரச்சனை, போலீஸ் ஸ்டேஷனில் போய் நிற்கிற மாதிரி இருக்கும். இல்லை வீட்டில் ஏதாவது மனசங்கடங்கள் பிரச்சனைகள் வரும். முதியோர்கள் உங்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா அது இழக்க நேரிடும், நீங்கள் வந்து இழந்து போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்.
யாராவது ஒருத்தரை இழக்கணும், அந்த மாதிரி ஒரு காலகட்டம் வரும். சனி திசையில் சனி புத்தியில தான் அந்த காலகட்டம் வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஹெல்த் ப்ராப்ளம், ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் வரத்துக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அது ரொம்ப கவனமாக நீங்கள் இருக்கணும். அதனால் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தான் வரும். திருவாதிரை நட்சத்திரம் பொறுத்தவரைக்கும் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக வரும். அதனால் அதை மட்டும் நீங்கள் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. ஸ்பிரிச்சுவல்குள்ளே ஈடுபட்டுட்டீங்க, அதாவது ஆன்மீகத்தை நோக்கி பயணம் பண்ணுறீங்க அப்படின்னா இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா இருக்காது. ஏன்னா அதை வந்து எப்படி கரெக்ட் பண்ணும் அப்படின்றத உங்களுக்கு அந்த சூட்சம ரகசியம் தெரிஞ்சிரும். மற்ற ராசி நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் தெரியறதை விட உங்களுக்கு அந்த சூட்சமம் தெரிஞ்சிரும். அதனால் எப்படி போனால் நம்ம வந்து கரெக்டாக நம்ம வந்து தப்பிச்சிக்கலாம், இந்த லைனுக்கு போனால் நம்ம கரெக்டாக தப்பிச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி எந்த கோயிலுக்கு எந்த பரிகாரம் சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு தெரியும். அதாவது பெரிய ஜோதிடராகவே ஆகலாம். நீங்கள் ஜோதிடராகவும் இருக்கலாம், பெரிய நியூமராலஜிஸ்டாகவும் வரலாம். ஆன்மீகத்தை நோக்கி பயணம் பண்ணுறதுனால எதுவும் இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாத தொழில் வந்து நீங்கள் பண்ணுவீங்க. அதாவது ஒரு கலையை கற்றுப்பீங்க, அந்த கலையை வந்து கற்றுக்கிட்டு அதுக்கு தான் செலவு பண்ணுவீங்க. அந்த கலையை கற்றுக்கிறதுக்கு தான் செலவு பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணுற எல்லா விஷயமே வந்து உங்களுக்கு லாபம் தான். அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடத்துறையிலும் நீங்கள் பெரிய ஆளாக வரலாம், நியூமராலஜிஸ்டாகவும் வரலாம், ஆன்மீக சிந்தனைகள், ஆன்மீக நாட்டம் கொண்டு வரலாம், ஒரு ஹீலராக வரலாம். இந்த மாதிரி பலதரப்பட்ட விஷயங்கள் வந்து நீங்கள் கற்றுக்கலாம். ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் கற்றுக்க மாட்டீங்க, பலதரப்பட்ட விஷயத்தையும் நீங்கள் கற்றுப்பீங்க. அதை வாழ்க்கையிலையும் ஜெயிச்சு காட்டுவீங்க மற்றவங்க முன்னாடி. ஏன்னா எதிரிகள் கண்டிப்பாக உங்களை சூழ்ந்திருப்பாங்க. ஏன்னா எதிரிகள் இல்லாத வாழ்க்கையே ஒரு வாழ்க்கை கிடையாது. திருவாதிரை பொறுத்த வரைக்கும் எதிரிகள் கண்டிப்பாக நம்மளுக்கு முக்கியம், நம்மளுக்கு தேவை. அவங்க இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் வின்னே பண்ண முடியும். அதனால் நம்ம இவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணும், இவங்க முன்னாடி ஜெயிச்சு காட்டணும், இவங்க முன்னாடி நல்லா வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் கண்டிப்பாக வந்து அதில் போராடி வெற்றியும் காணுவீங்க. கடவுள் உங்கள் பக்கம் இருக்கான், அதனால் நீங்கள் கவலையப்பட தேவையில்ல. சிவனோட பூர்ண அருள் வந்து உங்களுக்கு திருவாதிரைக்கு உண்டு. அதனால் நீங்கள் பயப்படவே தேவையில்ல. எங்கே போனாலும் விநாயகரை கும்பிட்டுட்டு போனீங்கன்னா நீங்கள் வெற்றி நிச்சயம். எந்த விஷயமா இருந்தாலும் பயப்படாதீங்க, தைரியமாக நீங்கள் செயல்படுத்துங்க. அதாவது உங்களுக்கு பெரிய பெரிய திசைகள் இது முடிஞ்சு பார்த்தீங்கன்னா சனி திசை வந்து 19 வருஷங்க. 34 வயசுலேருந்து 19 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா 53 வயசு ஆகுது. அதாவது 34 வயசுலேருந்து 53 வயசு வரைக்கும் உங்களுக்கு நடுவில் ஒரு 3-4 வருஷம் வந்து ஒரு பெரிய ஸ்ட்ரகிளாக இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு சனி திசையும் நல்லா இருக்கும், ஒன்றும் அட்டகாசமாக இருக்கும், நீங்கள் பயப்பட தேவையில்ல. விபரீத ராஜயோகமும் ராஜயோகத்தையும் கொடுக்க போகிறது தான் சனி திசை, சனி பகவான் சொல்லலாம். அதாவது உங்கள் லக்ன புள்ளியை வச்சு நம்ம பார்க்கும்போது கரெக்டாக தெரியும். நான் வந்து திருவாதிரை மிதுனராசியை வச்சு நான் சொல்லிட்டு இருக்கேன், உங்களுக்கு அட்டகாசமாக இருக்கும். விபரீத ராஜயோகம் ராஜயோகமும் உண்டு. கண்டிப்பாக வந்து எதிர்பார்க்காத உங்களுக்கு ஒரு வளர்ச்சி வந்து இந்த சனி திசை தான் உங்களுக்கு கொடுக்குங்க. அடுத்தது அப்லிஃப்ட் பண்ணுறது எல்லாமே சனியாக தான் இருக்கும். சனி கொடுக்கறது யாரும் கெடுக்க முடியாது. ஆனால் மற்றவங்க கொடுக்கறத சனி கெடுப்பார். ஏன்னா கர்மா இல்லைங்களா, கர்மால பாதிக்கப்பட்டிருக்கோம் நம்ம. முன் ஜென்மத்தில் என்னவா இருந்திருக்கோம் அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அந்த கர்மவினை தொலைக்கிறதுக்கு தான் இப்பிறவியில் பிறந்திருக்கோம். அந்த விஷயத்தை உணரக்கூடியவங்களே தான் திருவாதிரை.
முழுமையாக வந்து உணருவாங்க திருவாதிரை நட்சத்திரக்காரங்க. அடுத்தது 53 வயசு வரைக்கும் உங்களுக்கு வந்து இது நிறைய விஷயங்கள் ஸ்ட்ரகிளாகவும் இருக்கலாம், பாராட்டும் குமியும். நீங்கள் காணாத வெற்றி எல்லாமே வந்து இந்த சனி திசையில தான் காணுவீங்க. மிகப்பெரிய ஒரு வெற்றியாளராக வருவீங்க, அது நிச்சயம். சனி வழிபாடு, சனி பகவானுடைய வழிபாடு அந்த டைமில் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அது இல்லாமல் சிவன் வழிபாடு நீங்கள் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுக்கப்புறம் 53 வயசுலேருந்து 17 வருஷங்க புதன் திசை. 17 வருஷம் உங்களுக்கு அட்டகாசமாக இருக்கும். ஏன்னா ராசிநாதனே புதன் பகவான் இல்லைங்களா, அதனால் அட்டகாசமாக இருக்கும் புதன் திசை. புதன் வந்து யார், புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய குழந்தை தான். ஆனால் வந்து தன்னிச்சையாக குரு பகவான் வந்து அவருக்கு வித்தையை சொல்லித்தரல, தானாக தன்னிச்சையாக தான் பிரபஞ்சத்துக்கிட்ட வேண்டி, கடவுளை வேண்டி, சிவனை வேண்டி தான் தானாக சில விஷயங்களை கற்றுக்கிட்டாரு. அது மாதிரி தான் நீங்களுமே புதனோட வீடு இல்லைங்களா, மிதுன ராசின்றது புதனுடைய வீடு. கன்னியும் அப்படிதான் புதனுடைய வீடு. இவங்களாம் தன்னிச்சையாக தான் செயல்படுவாங்க. அப்பா அம்மாவோட துணை வந்து அதிகமாக கிடைக்காது, அவங்களுடைய பேக்ரவுண்டும் வந்து சப்போர்ட்டும் வந்து அதிகமாக கிடைக்காது. தன்னிச்சையாக செயல்பட்டு நீங்கள் முன்னேறி வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன், அது அட்டகாசமாக இருக்குது. 17 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன் திசை. 17 வருஷம் வந்து உங்களுக்கு புதன் திசை. கிட்டத்தட்ட 70 வருஷம் ஆயிடுதுங்க. அதுலேயே வந்து நீங்கள் நிறைய விஷயங்களை சாதிப்பீங்க, ஜெயிப்பீங்க, நல்லா வருவீங்க. அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அந்த புதன் திசையிலே வந்து நீங்கள் பரிபூர்ணமாக ஒரு வெற்றி, அதாவது லைஃப்பில் செட்டில் ஆவாங்கன்னு சொல்லுவோம் நம்ம. வண்டி, வீடு, வாகன யோகங்கள் எல்லாமே அமையும், செட்டில் ஆயிடுவீங்க. அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதுல நீங்கள் பெரிய விஷயம். கண்டிப்பாக நீங்கள் வந்து திருவாதிரை நட்சத்திரக்காரங்க மற்றவங்களுக்கு ஹெல்பிங் டெண்டன்ஸ் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு நீங்கள் வந்து உழைக்க மாட்டீங்க, மற்றவங்களுக்கோசரம் உழைச்சி கொடுப்பீங்க, மற்றவங்களுக்கோசரம் செயல்படுவீங்க. மற்றவங்களுக்கு சில விஷயங்களை வந்து சொல்லி கொடுத்து அது வந்து ஹைலைட்டாக நல்ல விதமாக போய் முடியும். அவங்களுக்கு அது பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். நீங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் வந்து மற்றவங்களுக்கு வந்து உபயோகப்படும். அதே மாதிரி கேது, அதுக்கப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா கேது திசை 7 வருஷங்க. 70 வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா 77 வயசு வரைக்கும் கேது திசைங்க. அந்த 77 வயசு வரைக்கும் வரும்போது நிறைய உடல் தொந்தரவுகள், உடல் ரீதியான பாதிப்பு, மன ரீதியான பாதிப்பு, இதெல்லாம் அந்த கேது திசையில தான் அனுபவிப்பீங்க. அதனால வந்து அந்த டைம்ல ஞானகாரகன் இல்லைங்களா அவரு, அதனால கேது திசை வரும்போது நீங்கள் விநாயகரை கும்பிட ஆரம்பிச்சிடணும். கேது திசை வரும்போது விநாயகரை கும்பிட்டிங்கன்னா இந்த பிரச்சனைகள் உங்களுக்கு குறையும், அந்த சிவியாரிட்டி உங்களுக்கு இருக்காது. அதனால நல்லா இருக்கும், நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அடுத்தது கடைசி 20 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா தான் சுக்கிர திசை வருது. கடைசி 20 வருஷம் உங்களுக்கு சுக்கிர திசை வந்து டாப்பாக இருக்குது. இருந்தாலும் புதன் திசையில நீங்கள் செட்டில் ஆகிடுவீங்க. அந்த சுக்கிர திசை வரும்போது ஆன்மீகத்தை நோக்கி நீங்கள் பயணம் பண்ணக்கூடிய காலகட்டம் தான் அதெல்லாமே. கிட்டத்தட்ட அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 20 வருஷம் அப்படின்னா 97 வயசு ஆயிடுதுங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு விஷயமா நீங்கள் இருப்பீங்க, திகழ்வீங்க. உங்கள் ஏரியாவில் பெரிய ஆளாக இருப்பீங்க, உங்களோட பேர் புகழ் வந்து அதிகரிக்கும். அந்த கடைசி காலகட்டம் வந்து மற்றவங்களுக்கு செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு நிறைய தான தர்மங்கள் நிறைய செய்வீங்க.
அந்த டைம் வந்து கேது திசையாகட்டும் சுக்கிர திசையாகட்டும் மற்றவங்களுக்கோசரம் நீங்கள் வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள். பிறந்ததுலேருந்தே மற்றவங்களுக்கு தான் வாழ்வீங்க. இருந்தாலும் இந்த கடைசி காலகட்டம் வந்து நிறைய செய்வீங்க நீங்கள். ஏன்னா நம்மளுக்கு மிஞ்சி தான் தான தர்மம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் நீங்களாம் லைஃப்பில் செட்டில் ஆகிடுவீங்க. மற்றவங்களுக்கும் செய்யணும்னு நினச்சி நீங்கள் நிறைய விஷயங்களை செய்வீங்க, நிறைய பேருக்கு உதவியாக இருப்பீங்க. மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா லவ் வந்து சக்ஸஸ் ஆகாதுங்க, ஃபெயிலியர் ஆகும். அதில் மனசு வந்து உடையக்கூடாது. அதில் தைரியமாக இருந்து நீங்கள் அதுலேருந்து மீண்டு வர்றது தான் லைஃபு. அதனால் அந்த ஒரு விஷயம். கோபம் அதிகமாக வரும், அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அந்த விஷயம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மைனஸ்னே சொல்லலாம். கோபம் டக்கு டக்கு டக்குன்னு வந்துடும். எதனாலனா யாரும் கரெக்டாக பேச மாட்டேங்கிறாங்களே, ராங்காக இருக்காங்க, எல்லாரும் தப்பாக பேசுகிறாங்களே, அந்த இடத்துல டக்குன்னு நம்மளுக்கு கோபம் வந்துடும் திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு. அதனால் அந்த கோவத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா நல்லா இருக்குங்க. மற்றபடி வந்து உங்களுக்கு கடவுளோட அருள் பரிபூர்ணமாக இருக்கிறதுனால நீங்கள் நினைச்ச காரியம் நிச்சயம் நிறைவேறும். ஆனால் லவ்வை தவிர அரேஞ்ச் மேரேஜ் உங்களுக்கு பெஸ்ட்டு, தி பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம். அரேஞ்ச் மேரேஜில் உங்களுக்கு எப்படி வேணுமோ, நீங்கள் மனசில் எப்படி நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி அமையும். அது நீங்கள் பையனாக இருந்தாலும் சரி பொண்ணுக்கு நீங்கள் பார்க்கலாம், பொண்ணாக இருந்தாலும் சரி பையன் வந்து நீங்கள் எதிர்பார்த்தபடி நீங்கள் அமையும், கண்டிப்பாக வந்து நிச்சயமாக அமையும். இருந்தாலும் உபயலக்னக்காரங்களுக்கு வந்து சில விஷயங்கள் வந்து திருமண வாழ்க்கை பாதிப்பு ஏற்படும், ஸ்ட்ரகிள்ஸு, கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாம் நேரிடும். ஆனால் கடவுளோட ஆசீர்வாதம் இருக்கிறதுனால அதுலேருந்து தப்பிச்சு வரதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் நாய்களுக்கு உணவு கொடுக்கணுங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரங்க ஒவ்வொருத்தருமே வந்து பார்த்தீங்கன்னா நாய்களுக்கு, அதாவது வீட்டில் நீங்கள் வளர்க்குற நாய் கிடையாது, தெருவில் உள்ள நாய்களுக்கு நீங்கள் உணவு கொடுத்தாகணும். கொடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு லைஃப்பில் சக்ஸஸ் தான், வெற்றி தான், பேர் புகழ் எல்லாமே அந்தஸ்து எல்லாம் கிடைக்கும், வெற்றி நிச்சயம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள DIVINE ENERGY HEALING THERAPY கண்டிப்பாக பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.